ஹாய், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செடிங்க சீக்கிரமாக வளர்கிறதுக்கும் சரி, பூக்கள் நிறைய கொடுக்கறதுக்கும் சரி, என்ன கொடுத்தா அது சீக்கிரமாக பூ பூக்கும், அதிகமாக பூ கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு செடியை நட்டால் மட்டும் போதாது, அதுக்கு உரங்கள் கொடுக்கணும். உரங்கள் கொடுத்தா தான் அது தொடர்ந்து பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நட்டுறப்ப கொஞ்சம் பூ கொடுக்கும், அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பூ கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கப்புறம் அப்படியே நின்ன மாதிரியே நிற்குமே தவிர பூ பூக்காது. இது என் வீட்டு மாடியில் இருக்க செடி தான். இதெல்லாம் எவ்வளோ பூத்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ பூக்கிறதுக்கு நான் கொடுக்குற உரங்களும் சரி, ஃபெர்டிலைசரும் சரி, அது மட்டும்தான் காரணம். இதெல்லாம் வச்சு ஒன் இயர் டூ இயர் ஆன பிளான்ட் தான். ஆனால் இப்போவும் பூத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நான் கொடுக்குறது வேறு ஒன்றுமே இல்லை. வீட்டில் நம்ம சாதம் வடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், அப்புறமா வந்து அரிசி ஊற வைக்கிற தண்ணி, அப்புறமா நம்ம இன்றைக்கி ரைஸ் பண்ணுறோம், அது வந்து மீதம் வந்துடுது. அது வந்து அடுத்த நாளுக்கு நம்ம தண்ணி ஊற்றி போடுறோம் இல்லையா, அந்த தண்ணியும் சரி அந்த ரைஸும் சரி சேர்த்தே எடுத்துக்கலாம். அதெல்லாமே செடிங்களுக்கு உரம்தான். அதை வந்து நான் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஊற வச்சுருவேன். அதை வந்து அப்படியே புளிக்க விடுவேன். அந்த அதை வந்து புளிக்க விடும்போது அதில் நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். அந்த பாக்டீரியா நம்ம செடிங்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்கும். அப் அது இந்த புளிக்கிறது தான் அதில் உள்ள ஸ்பெஷலே. அந்த புளிக்கிறது தான் அந்த பாக்டீரியா உருவாகிறதுக்குள்ள காரணமே. இதை வந்து நம்ம செடிகள் கொடுக்குறதுனால நல்ல வேர் நல்ல வேர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். அதனால் பூக்கள் பெருசு பெருசாகவும் அதிகமாகவும் கொடுக்கும். இந்த தண்ணியை வந்து வாரத்தில் ஒரு வாட்டி கொடுக்கணும். நான் வந்து இது வந்து இதில் வந்து அரை தொட்டி தண்ணி அதை கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். கிரைண்டர் வாஷ் பண்ணுற தண்ணி, ரைஸ் கழுகுற தண்ணி, அப்புறம் வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி, சாதம் வடித்த தண்ணி எல்லாமே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் எடுத்து வச்சு புளிக்க வச்சுருவேன். அதுக்கப்புறமா தான் செடி கொடுப்பேன். இது வந்து கொடுத்தா பூ பெருசு பெருசாக போடும். இதை தான் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு வாட்டி எல்லா கிளைமேட்டும் கொடுக்கலாம், வெயிலுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல்.